Friends, good morning. இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கை முழுவதுமே கற்றுக்கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து லேர்னிங்ஸ் அப்படிங்கிறதுல நம்மளுடைய அறிவை நம்ம செலுத்தணும் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் எப்பயுமே நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கணும். நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் நம்ம கை பிடிக்குள்ள இருக்கக்கூடிய மண்ணின் அளவு மட்டும்தான். நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னும் உலக அளவில் இருக்கு, வானம் அளவில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்பயுமே நிறைவா இருக்க குடத்துல கொண்டு போய் எதையுமே சேர்த்த முடியாது. அப்போ குறைவா இருக்கு, எனக்கு இது தெரிஞ்சுக்கணும், இது எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் எதுவுமே சொல்லித்தர முடியும். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலையில இருக்கவங்களுக்கு எதுவுமே சொல்லித்தர முடியாது. அதனால கற்றுக்கொள்ளும் பொழுது எப்பொழுதுமே ஒரு மாணவனை போல பணிவோட கற்றுக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு டெக்னாலஜியோ ஒரு புது விஷயமோ ஒரு நமக்கு தெரியாத சில நிறைய விஷயங்களும் நம்மளால ஈஸியா கத்துக்க முடியும். எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் அறிவாளி, உலகத்திலேயே என்னை தவிர யாருக்கு எதுவும் தெரியாதுன்ற மனநிலையில இருந்தா நம்மளால எதுவுமே கத்துக்க முடியாது. அந்தந்த சூழ்நிலையில அடிபட்டு அடிபட்டு நாமளே கத்துக்கிட்டு தான் வெளியில வர மாதிரி இருக்கும். ஸோ எது தேவை அப்படிங்கறத நாமளே டிசைட் பண்ணுவோம். எப்பயுமே வந்துட்டு கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல மாணவனை போல பணிவோட இருந்து முழுமையா கற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேறொரு வீடியோ சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். டாடா, பாய் பாய்.